பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளின் மத்தியில் பாஜகவிற்கு ஆதரவு அமோகமாக இருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நெல்லையில் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து நேற்று மாலை அவர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த பிரதமரை கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய பிரதமர், தமிழகத்தில் விரைவில் புல்லட் ரயில் சேவை இயக்கப்படும் என்று கூறினார். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை விரும்புபவர்களின் தேர்வு பாஜக தான் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தமிழ் புத்தாண்டு தினத்தன்று பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டதாக குறிப்பிட்ட பிரதமர், தமிழ் கலாச்சாரத்தை திமுக, காங்கிரஸ் வெறுக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். பாஜகவிற்கு அதிகரித்து வரும் ஆதரவின் காரணமாக எதிர்க்கட்சிகளின் தூக்கம் தொலைந்து விட்டதாகவும் தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பாஜக பிரபலப்படுத்தும் என்றும் பிரதமர் கூறினார். இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு என்ற வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றவில்லை என அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் we C க தலைவர் திருமாவளவன் ஆகிய இருவரையும் ஆதரித்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் எதிரே உள்ள திடலில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மத்தியில் ஆளும் பாஜக அரசு தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காமல் வஞ்சித்து விட்டது என்றார். பாஜக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட ஜி எஸ் டி வரி விதிக்கப்பட்டிருப்பதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே குறை கூறினார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா நேற்று வாகன பேரணி நடத்தி ஆதரவு திரட்டினார். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்த வாகன பேரணியில் முதலமைச்சர் ரங்கசாமி, வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய வீதிகளில் வாகன பேரணி நடைபெற்ற போது பாஜக உள்ளிட்ட கட்சிகளின் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நட்டாவிற்கு ஆதரவு தெரிவித்தனர். அப்போது பேசிய நட்டா, கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி சிறப்பான ஒரு வழியை பிரதமர் narendramodi உருவாக்கி இருப்பதாக கூறினார். ஜவஹர்லால் நேரு காலம் முதல் ராஜீவ்காந்தி காலம் வரை காங்கிரஸ் கட்சியால் வறுமையை நாட்டிலிருந்து ஒழிக்க முடியவில்லை என பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கத்துவா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஒரு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றியது உள்ளிட்ட பாஜக அரசின் நட்சத்திர மக்கள் நலத் திட்டங்களை பட்டியலிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல், அதாவது முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு காலம் முதல் ராஜீவ்காந்தி காலம் வரை நாட்டிலிருந்து வறுமையை ஒழிக்க காங்கிரஸ் கட்சியால் இயலவில்லை என விமர்சித்த ராஜ்நாத் சிங், வறுமை ஒழிப்புக்கான எந்த ஒரு திட்டத்தையும் அக்கட்சி செயல்படுத்த முன் வராததே இதற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கதாநாயகனாக திகழ்வதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் மற்றும் வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி ஆகியோரை ஆதரித்து மாதவரத்தில் முதலமைச்சர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர் பிரதமர் நரேந்திர மோடியை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஜி எஸ் டி வரி விதிப்பு, பண மதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கைகள் நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்து விட்டதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்யும் போது அதனை பிரதமர் கண்டிக்கவில்லை என ஸ்டாலின் கூறினார்.
மெட்ரோ ரயில் பணிகள் தாமதமாக நடைபெற மத்திய அரசே காரணம் என்றும் போதிய நிதியை பாஜக அரசு வழங்கவில்லை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இவ்வாண்டு பருவமழை இயல்பை விட சற்று அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. வரும் ஜூன் முதல் செப்டம்பர் வரை நீடிக்கும் தென்மேற்கு பருவமழை அதன் நீண்டகால சராசரியை ஒப்பிடும்போது ஆறு சதவீதம் அதிகமாக இருக்கும் என்று தரவுகள் கூறுவதாக மத்திய புவி அறிவியல் அமைச்சக செயலர் எம் ரவிச்சந்திரன் கூறியிருக்கிறார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் வடமேற்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் சில பகுதிகளில் பருவமழை இயல்பை விட சற்று குறைவாக இருக்கக்கூடும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலங்களில் இந்தியாவில் சராசரியாக எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிகிறது. எனினும் பருவமழை காலத்தின் முற்பகுதியில் எல்னினோ என்னும் நிகழ்வு ஏற்பட்டால் பருவமழை பொய்ப்பதுண்டு. அதற்கு எதிரான லானினா என்ற நிகழ்வு இம்முறை ஆகஸ்ட் மாதத்திற்கும் செப்டம்பருக்கும் இடையே நிகழ வாய்ப்பிருப்பதால் மழை சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்ப்பதாக புவி அறிவியல் துறை கூறுகிறது.